திருப்பாவை மார்கழி மாதம் மூன்றாம் நாள், பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலொடு அயலுக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேளோரெம்பாவாய். இது ஆண்டாள் பாடிய மூன்றாவது பாசுரம். இதுக்கு பொருள் என்னான்னு பார்ப்போமா? சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான் உத்தமன். திருமாலின் சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம் என்கிறாள் ஆண்டாள். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாரி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். இந்த விரதம் இருந்தால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாரி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும், அதிகமாக தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் என்று ஆண்டாள் விளக்குகிறாள். இதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். இரண்டாம் பாசுரத்தில் நோன்பினை கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார். விளக்க வேண்டியவை எவை, கைக்கொள்ள வேண்டியவை எவை என்றெல்லாம் சொன்ன ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நோன்பினால் உலகத்துக்கு விளையும் நலன்களை எடுத்து கூறுகிறார். திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். இந்த திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரத்தை குறித்து பாடப்படுவதுதான் இந்த திருப்பாவை. அதிலே முதல் 10, அடுத்த 10, அதற்கடுத்த 10 என்று 3 பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் இந்த ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். திருமாலின் பாதம் பட்டால் நமக்கு மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்றும் போற்றுகிறாள் ஆண்டாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பது ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர், அதாவது விழுப்புரம் மாவட்டம் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது. நமது காஞ்சிபுரத்திலும் உலகளந்த பெருமாள் கோயில் உள்ளது. நாம் பெரியவர்களிடம் ஆசி பெறும்போது இந்த பாசுரத்தை தான் பாடித்தான் நம்மை வாழ்த்துவார்கள் பெரியவர்கள். பெரியவர்கள் பாதங்களில் பணிந்து அவர்கள் முழு பாசுரமும் பாடி முடித்த பின் தான் நாம் எழுந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருமாலின் பரிபூரண ஆசி நமக்கு கிடைக்கும். இந்த பாட்டை, அதாவது பாசுரத்தை மீண்டும் பார்ப்போமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலொடு கைலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். மீண்டும் நாளை பாசுரம் 4 சந்திப்போமா? வணக்கம். தணிகானந்தம், சேந்தமங்கலம்.